இப்போ ஒருத்தர் பேசும்போது சொன்னார், இப்போ ஆண்கள் முழுக்க முழுக்க மனைவியை டிபெண்ட். எங்கள் அப்பாவை பார்த்து நான் அதை தெரிஞ்சுக்கிட்டேன் தான். ஏன்னா எப்போ தான் சண்டை போட்டுருக்காருன்னு நினச்சேன். எங்கள் அம்மா இறந்து ஒரு ஒரு வருஷம் கூட இல்லை, இறந்துட்டார்.
இறந்துருவாங்க. ஆமாம்.
அவ்வளோ டிபெண்டாக இருந்திருக்கார். இவ்வளோ சண்டை போட்டவர் அவங்களுக்கு காலில் கடைசி காலத்தில் ஏதோ ஒரு முள்ளோ ஏதோ ஒன்று குத்தி காலில் பெரும் புண்ணாயிடுச்சு. எப்போ பார்த்தாலும் அதில் வந்து வலியும் அதுக்கு இப்போ மருந்து போட்டுக்கிட்டே இருக்கணும். வேறு யாருமே பக்கத்தில் போய் அதை செய்யவே மாட்டாங்க. ஏன்னா அந்த புண்ணு வந்து ரொம்ப சீழ் பிடிச்சிரும். அவர் உட்கார்ந்து அவர் மட்டும்தான் செய்வார், யாரும் செய்ய விட மாட்டார். வேறு
அந்த வயோதிகத்தின் காதல் எப்படிப்பட்டது? அது ஒரு மாதிரி லவ்னு சொன்னீங்கல்ல.
அவங்க இருக்காங்க பக்கத்தில், அதுவே ஒரு சந்தோஷம்தான்.
ஆ, எக்ஸிஸ்டன்ஸே.
அதான் பாரதிதாசன் ஒரு பாடலில் சொல்லியிருப்பார் குடும்ப விளக்கில், அவளுடைய பார்க்கறதுக்கு அவளுடைய முகம் வந்து இப்போ நிலா மாதிரி இல்லை, சின்ன வயசில் இருந்த மாதிரி இல்லை, இப்போல்லாம் பள்ளம் குழி பள்ளமாக இருக்குது, பூ மாதிரி இல்லை, காஞ்சி போன புல்லு மாதிரி இருக்குது அவளுடைய முடிகள் எல்லாமே கூட.
ம். ம்.
அந்த மாதிரிலாம் பா சொல்லிட்டு இதெல்லாம் இல்லைன்னா கூட அவள் என் பக்கத்தில் இருக்கா, அதுவே எனக்கு போதுமானதுன்னு எழுதியிருப்பார். முதிர்ந்த முதிர்ந்த காதலை பற்றி. அதுதான் வந்து முதிர்ந்த காதல். ஒருத்தருக்கு ஒருத்தர் இருக்காங்க, நமக்கு ஒருத்தர் இருக்காரு அப்படின்னா வேறு யாரை நினைக்க முடியும்? இவங்க தான் இருக்காங்க.